வணக்கம், big topic with Karthick MaayaKumar. துயர் மிகுந்த ஒரு கான்டென்ட்டை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். எனக்கு பர்சனலாக ஒரு அனுபவம் இருந்துச்சு ஒரு கூட. அப்பேற்பட்ட ஒருத்தரை இப்போ நம்ம இழந்திருக்கோம். சினிமா துறைக்கே பேரிழப்பு டேனியல் பாலாஜி அவர்கள் மரணம். இதை பற்றி தான் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக மற்ற கான்டென்ட்ஸை நான் தொகுத்து வழங்குறது வேறு, இந்த கான்டென்ட்டை தொகுத்து வழங்குறதுக்குள்ளே நான் ரொம்ப ஃபீல் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு இழப்புங்க டேனியல் பாலாஜி அவர்கள். எனக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் பிடிச்ச நடிகர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேரை சொல்லுவேன். ஒருத்தர் ரகுவரன், இன்னொருத்தர் டேனியல் பாலாஜி. ரகுவரன் மறைஞ்சிட்டாரு, டேனியல் பாலாஜின்னு உயிரோடு இருக்கார், நிறைய படங்கள் நடிப்பார், ஹெல்த்தியாக இருப்பார் தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் ஆனால் அது நிலைக்கலை. அந்த மனுஷனும் இப்போ போய் சேர்ந்துருக்க மாதிரி தான் செய்தி வந்திருக்கு. இவர் கூட பேசுகிற வாய்ப்பு ஒரு முறை எனக்கு கிடச்சிது. அது ஒரு மிராக்கல்னு தான் சொல்லணும். அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். ஸோ பர்சனலாக கனெக்ட் ஆகிருக்கிறதுனால தான் இந்த ஒரு வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே நான் எமோட் ஆகாமல் இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். 48 வயசான டேனியல் பாலாஜி நம்ம திருவான்மியூர் இருக்குல்ல, அங்கே தான் வசிச்சுட்டு இருந்தார். நேற்றுக்கு நைட்டு அவருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்படுது. ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறாங்க. பட் சிகிச்சை பலனளிக்கலை, உயிர் பிரிஞ்சிடுச்சு. தமிழில் மட்டும் இல்லை, கன்னடா, மலையாளம், தெலுங்குன்னு இத்தனை மொழிகள்லையும் கோலோச்சுன்னு ஒரு நடிகர் தான் டேனியல் பாலாஜி. மேக்ஸிமம் அவர் எடுக்கிற கேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஷேடில் தான் இருக்கும். பட் இவர் பண்ணுற அளவுக்கு வேறு யாரும் பண்ண முடியாதுன்ற மாதிரி தான் ஒவ்வொரு கேரக்டர்ஸாக இருந்தும் ஜஸ்டிஃபை பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு சூப்பராக நடித்து கொடுத்துருப்பார். இவரோட மறைவையொட்டி இயக்குநர்கள் அமீர், வெற்றிமாறன், கௌதம் வாசுதேவ் அண்ட் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் பல பேரும் இவரோட பூத உடலை பார்க்கறதுக்காக அந்த செய்தி வெளியான அடுத்த நிமிஷங்கள்லேயே கிளம்பி போக ஆரம்பித்தாங்க. ஹாஸ்பிட்டலே போயிட்டு பூத உடலை பார்த்துட்டு அங்கே அவங்க கண்ணீர் மல்க அந்த இடமே ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. இதுக்கப்புறம் அவரோட பூத உடல் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டு அடுத்த கட்ட ஃபார்மாலிட்டியோ இப்போ ஒன்று ஒன்றா போய்கிட்டு இருக்கு. ரொம்ப பெரிய துயர் மிகுந்த செய்திங்க. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய இழப்பினே சொல்லலாம் இவரை நம்ம இழந்திருக்கிறது. டேனியல் பாலாஜி அவர்களை பற்றி சொல்லணும்னா, இவருக்கு டிரெக்டர் ஆகணும் அப்படின்னு தான் ஒரு பெரிய ஆசை சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கு. இதுக்காக தனியாக ஒரு கோர்ஸே முடித்தார், டைரக்ஷன் கோர்ஸையே ஒரு இன்ஸ்டியூஷனில் முடித்தார். இதுக்கப்புறமா சினிமா கரியர் அவர் ஆரம்பிக்கிற அந்த டைமில் இவருக்கு எடுத்ததுமே டைரக்ட் பண்ணுற வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா பேக்ரவுண்ட்லாம் பெருசாக இல்லாத ஆளுங்க டேனியல் பாலாஜி. ஒரு மிகப்பெரிய நடிகரோட உறவுக்காரர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னதான் சினிமாவில் நீங்கள் அடுத்தடுத்து ஒரு பவர்ஃபுல்லான இடத்துக்கு வரதா இருந்தால் உங்கள் திறமையை வச்சு மட்டும்தான் மேலே வர முடியுமே தவிர மற்றபடி நான் இன்னாரோட ரிலேட்டிவ், இன்னாரோட பையன் சொல்லிட்டுலாம் உங்களால் கோல் வச்ச முடியாது. ஆரம்பத்தில் எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு, அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு, அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காரு அண்ட் ப்ரொடக்ஷனில் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி சினிமா துறையில் பல இடங்கள்லையும் இவருக்கு ஒர்க் பண்ண அனுபவம் இருக்குது.
இவருக்கு நடிக்க வாய்ப்பு வந்தது அப்படின்றது விபத்தாக நடந்த ஒன்று தான். இந்த சன் டிவியில் சித்தி அப்படின்ற சீரியல் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த சீரியலில் தான் இவருக்கு முத முறையாக நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. அப்போ அவர் கூப்பிடும்போது இவரே சொல்கிறாரு, எங்க எனக்கு நடிப்புனா என்னன்னே தெரியாது, எனக்கு நடிக்கவே வராது, நீங்கள் எதை வச்சு என்ன கூப்பிட்றீங்க அப்படின்ட்டு. அப்போ இவர் அழைச்ச அந்த நபர், இல்லை நீ வா, நடிக்க தெரியாதுன்னு சொன்னல அதுதான் வேணும், நீ வா, பேமெண்ட் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் டேனியல் பாலாஜிக்கு நிதி பிரச்சனை ஹெவியாக இருந்திருக்கு. மாதம் மாதம் நமக்கு ஒரு பேமெண்ட்டு வருமேன்னு சொல்லிட்டு தான் அவர் நடிக்க ஆரம்பித்தார் இந்த சித்தி சீரியலில். அந்த சீரியலில் அவர் ஏற்று நடித்த கேரக்டர் நேம் தான் டேனியல். ஸோ இதுதான் காலப்போக்கில் டேனியல் பாலாஜி அப்படின்னு மாறிடுச்சு. அவருடைய இயற்பெயர் பாலாஜி, பட் டேனியல் முன்னாடி சேர்ந்துருச்சு. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்கு, இந்த சித்தி சீரியல் ஃபுல்லாக பட்டி தொட்டி எங்கோ எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரவே இவரோட உண்மையான பெயரை மறந்துட்டாங்க. எங்கே பார்த்தாலும் ஹாய் டேனியல் அப்படின்னு எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு இவர் அப்பத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பற்றாளர்னு தான் சொல்லணும். கோயிலுக்கு போவாருங்க. போகிறப்ப அங்கே இருக்கவங்களே வாங்கோ டேனியல் அப்படின்னு தான் உள்ளே கூப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனை ப்ராசஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். இவருக்கு அப்போவே அது பொறி தட்டியிருக்கு, ஏன்னா நம்ம பேர் பாலாஜி தானே, டேனியல்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ தான் விரும்பாத ஒரு பெயர் இவருக்கு அடைமொழியாக வரவே கேரக்டர் நேம் சார்ந்து எங்கே பார்த்தாலும் அதே எல்லா மக்கள்கிட்ட ரீச் ஆகவே கடைசியில் அவர் அந்த பேரையே தனக்கான பேராக ஆர்டிஸ்ட் நேமாக மாற்றிக்கிட்டார். ஏன்னா இவரை பல பேரும் கிறிஸ்டியன்னு நினச்சிட்டாங்க. டேனியல் பாலாஜின்னவே நான் மொதல் ஆஃப் பார்த்தீங்கன்னா பேரில் கிறிஸ்டியன் பேர் இருக்குது, செகண்ட் ஆஃப் ஹிந்து பேர் இருக்குது, ஒருவேளை கனெக்டட் ஃபேமிலின்ற மாதிரி அது மேலே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அந்த கேரக்டர் நேம் டேனியல்ன்றனால இவரை நம்ம டேனியல் பாலாஜின்னு இப்போ வரைக்கும் அழைச்சிக்கிட்டு இருக்கோம். இவர் கோயிலுக்கு போகிறத பற்றி சொன்னேன், இவர் கோயில் கட்டின கதையை பற்றியும் இப்போ சொல்லிடுறேன். இவர் ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாரு, நாம் ஒரு கோயிலை கட்டினா என்ன, ஏற்கனவே ஒரு கோயில் இருக்குது, பட் ரொம்ப ரொம்ப மோசமான சூழலில் இருக்குது, குடிசை, அந்த குடிசையே பயங்கரமாக டேமேஜ் ஆன சூழலில் இருக்குது. அந்த ஒரு கோயில் எதுக்காக நம்ம பெருசாக இந்த பாறைகளை வச்சு ஒரு பெரிய கோயிலை எழுப்பக்கூடாது அப்படின்னு நண்பர்கள்கிட்ட பேசி அதுக்கு பிற்பாடு அயராத முயற்சியின் மூலமாக சொந்த காசை போட்டிருக்காரு. இந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு அவர் கட்டின கோயிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஆவடி இருக்குல்ல, அங்கே அமைஞ்சிருக்க கோயில் தான் அங்காளம்மன் கோயில். இந்த கோயிலுக்கு சில பேர் நிதி உதவி அளிச்சிருக்காங்கன்னு சொன்னல, அதில் பிரதானமாக ஒருத்தரை பற்றி சொல்லணும்னா நடிகர் யஷ், கேஜிஎஃப் புகழான நடிகர் யஷ். அவர் அப்போ அவ்வளோ பெரிய ஸ்டார்லாம் கிடையாதுங்க. குழந்தை கூட அப்போ அவர் பிறக்கலன்னு நினைக்கிறேன், பெண் குழந்தை பிறக்காத டைம். அந்த டைமில் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக டேனியல் பாலாஜிக்கு யஷ் அவர்கள் கால் பண்ணி பேசியிருக்காராம். பேசிட்டே இருந்தவர், இது போல வா அடுத்த ஒரு ப்ராஜெக்ட்டில் கமிட் ஆகலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ டேனியல் பேசிட்டே இருக்கும்போது இந்த கோயில் கட்டுற விஷயம் இருக்குல்ல, இதை பற்றி சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் காலை கட் பண்ணிட்டு இருக்காரு யஷ். அதுக்கப்புறம் டேனியல் பாலாஜி ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா, இது போல் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்ற மெசேஜ். டேனியல் பாலாஜிக்கு ஷாக்கு, ஏன்னா நம்ம இன்னும் ப்ராஜெக்ட்டில் கமிட் ஆகி உள்ளே போவே இல்லை நடிக்கிறதுக்கு, ஆனால் அதுக்குள்ளேயே பணம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு யஷ் கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ யஷ் சொன்ன விஷயம், பரவாயில்ல, இது வந்து ப்ரொடக்ஷன்லேருந்து கொடுக்குற பணம் இல்லை, நான் கொடுக்குற பணம் தான், கோயில் கட்டிட்டு இருக்கேன்னு சொன்னல, அதுக்கு என்னோட ஒரு ஹெல்ப்பாக இதை வச்சுக்கோ, என் குழந்தை பேரில் நீ எதனா பண்ணுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா யஷும் மிகப்பெரிய ஆன்மீக பற்றாளர். அவர் டேனியல் பாலாஜிக்கு நெருங்கிய நண்பர்ன்றதையும் தாண்டி கோயில் சார்ந்த இந்த ஒரு விஷயத்துக்காக ஃபண்டிங் பண்ணதில் அவரே ஒருத்தர். ஸோ இப்படி பல பேரோட முயற்சியில் உருவானது, முக்கியமாக டேனியல் பாலாஜியோட அயராத முயற்சியில் உருவானது தான் இந்த ஆவடி அம்மன் கோயில்.
நம்ம டேனியல் பாலாஜி அவர்கள் நடித்து நீங்கள் பல படங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்ன ஒரு தமிழக மக்களுக்கான ஒரு குறைன்னு சொல்லலாம், இவர் ரொம்ப நிறைய படங்களில் நடிக்கலைங்க, விரல் விட்டு எண்ணிடலாம் அந்தளவுக்கு தான் படங்களில் நடிச்சிருந்தார். அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறதா இருந்தால் நான் இப்போ வரைக்கும் ரசித்து திரும்ப திரும்ப பார்க்குற ஒரு படம், அந்த படத்தில் வர காட்சிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் வேட்டையாடு விளையாடு. இந்த படத்தில் டேனியல் பாலாஜி அமுதான்ற கேரக்டரில் பண்ணியிருப்பார் பாருங்க. இவரை தாண்டி வேறு எந்த ஒரு நடிகரும் அந்த கேரக்டரை பண்ணியிருக்க முடியாது, அடித்து சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு கேரக்டர், கான்ட்ரவர்ஷியலான கேரக்டர் அந்த பர்டிகுலர் அமுதா கேரக்டர். கமல் சாருக்கு எதிராக ஒரு வில்லன் கேரக்டர். அந்த கேரக்டர் கமல் சாரை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தணும். எவ்வளோ பெரிய டாஸ்க் இது. ஆனால் அந்த ஒரு டாஸ்கில் கை தேர்ந்து வெற்றி அடைஞ்சவர் தான் நம்ம டேனியல் பாலாஜி. என்ன நடிப்பு ராட்சசனா அந்த படத்தில் நடிச்சிருப்பார். எல்லாரும் நம்ம மறந்துட்டோம். லிட்டரலாக சொன்னால் கமல் சாரே மறந்துட்டோம். ஆனால் டேனியல் பாலாஜி இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கோம்னா அந்த அமுதா அந்த கேரக்டர் கொடுத்த அந்த ஒரு தாக்கம் தான். இந்த படம் ஃபுல்லாக ஷூட் பண்ணி முடிச்சு எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டாங்க. திரையிடுற நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காங்களே, இவருக்கு இந்த படத்தோட இயக்குனர் கௌதம் அவர்கள் அந்த படத்தை போட்டு காமிச்சிருக்காரு. ரஜினிகாந்த் அவர்கள் அந்த படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு கௌதம் கிட்ட பேசியிருக்காரு. படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, கமல் சார் வழக்கம் போல் பயங்கரமாக பட்டையை கிளப்பியிருக்காரு, ஹூஸ் that பாய் அப்படின்னு கேட்டிருக்காரு. யார? டேனியல் பாலாஜியோட அந்த கேரக்டர் இருக்குல்ல, அது சூப்பர் ஸ்டார் வரைக்கும் இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு, ஹூஸ் that பாய் அப்படின்னு கேட்டிருக்காரு. கௌதம் ஒன்று அதோ அங்கே கை கட்டி ஓரமாக நின்றுட்டு இருக்கா அப்படி இல்லை, ஏன்னா டேனியல் பாலாஜி அங்கே ஓரமாக நின்றுட்டு இருந்தார், சூப்பர் ஸ்டார் வந்திருக்காரு அப்படின்ட்டு. அவர் தான் பண்ணியிருக்காரு, பேர் டேனியல் பாலாஜி அப்படின்னு சொன்னதும் சூப்பர் ஸ்டார் அவரை பயங்கரமாக ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காரு. ஏன்பா கமல் சாருக்கு எதிராக இப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்க, சூப்பராக பண்ணியிருக்கப்பா அது இதுன்னு அப்படி பாராட்டியிருக்காரு சூப்பர் ஸ்டார். இப்படி அவ்வளோ பெரிய லெஜெண்டால் பாராட்டுகளை வாங்கினவர் தான் இந்த படத்துக்காக நம்ம டேனியல் பாலாஜி அவர்கள். அடுத்த ஒரு படத்தை பற்றி சொல்லணும்னா பொல்லாதவன். இந்த படம் இப்போ வரைக்கும் பல பேரோட பர்சனல் ஃபேவரட்னு சொல்லலாம். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இருக்கார்ல, அவரோட மூவி பிளேலிஸ்ட்டில் இந்த படம் கண்டிப்பாக உள்ளே இருக்கும். இன்னும் பல பேரை சொல்லாங்க. வெற்றிமாறன் அவர்களோட மாஸ்டர் பீஸாவே இந்த படம் வெளியாகி இருந்துச்சு. எப்படி வேட்டையாடு விளையாடுல கமல் சாருன்ற நடிப்பு ராட்சசனுக்கு எதிராக இவர் பர்ஃபார்மன்ஸ் அப்படி காமிச்சிருந்தாரோ அதுக்கு சற்றும் குறைவில்லாத மாதிரி தான் இந்த படத்தில் ஜூனியர் நடிப்பு ராட்சசனாக பார்க்கப்படுறார்ல நம்ம தனுஷ் அவர்கள், அவருக்கு எதிராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார், வேற லெவலில் பண்ணியிருப்பார். டேனியல் பாலாஜி அவர்கள் கிட்ட இருக்க ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் ஃபகத் ஃபாசில் கண்ணிலே நடிக்கிறாருன்னு சொல்லுவாங்களே, எமோஷன்ஸை வெளிப்படுத்துறாருன்னு, அதே மாதிரி தான் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் டேனியல் பாலாஜி கண்களாலேயே அந்த கேரக்டரோட எமோஷன்ஸ் ஒன்னொன்னுத்தையும் ஆப்போசிட்ல இருக்க கேரக்டர் கடத்துவார். அந்த அளவுக்கு லாவகமாக இவர் ஹேண்டில் பண்ண அனதர் மாஸ்டர் பீஸ் தான் இந்த பொல்லாதவன் படம். அதுவும் இந்த செல்வம் கேரக்டர் சொல்லும் பாருங்க, ஃபுல்லாக பொய்யடி, கண்ணு பார்த்தியா ஒரு இடத்துல நிற்காது, அங்கங்கே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு டைலாக் டெலிவரி ஆகிறப்ப டேனியல் பாலாஜி ஃபேஸை காட்டுவாங்க. அப்போ அவரோட கண்கள் அலையிற அந்த விதம் இருக்குல்ல, அதை பார்க்குறப்ப அந்த டைலாக் அந்த கட்சி சேர்த்து பார்க்குறப்ப என்ன ரைட்டிங்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அப்படி நம்ம வெற்றிமாறனை பாராட்ட காரணம் டேனியல் பாலாஜியோட அந்த பர்ஃபார்மன்ஸ் தான். இது போல் ஒவ்வொரு சீன் பை சீனாக நம்மளால் சொல்ல முடியுங்க இந்த மனுஷனோட நடிப்பு திறனை பற்றி. அடுத்ததாக vada chennai. இந்த படத்தில் நம்ம டேனியல் பாலாஜியை இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு கோணத்தில் பார்த்துருப்போம். சுற்றி நிற்கிறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடிப்பில் உச்சம் பெற்றவங்க. இவங்களுக்கு மத்தியில் எல்லா எமோஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு கேரக்டர் படம் முழுக்க ட்ராவல் ஆகுது அப்படின்னா அது இந்த தம்பி கேரக்டர் தான். அமீர் சாரோட தம்பி, அதாவது ராஜனோட தம்பி அந்த படத்தில் பண்ணிருப்பா. அப்படி நண்பர்களெல்லாம் சேர்ந்து தன்னோட அண்ணனை கண்ணு முன்னாடியே கொலை பண்ணுறப்ப கூட அண்ணன் மேலே இருக்க பாசம் ஒரு பக்கம், ஃப்ரெண்ட்ஸ் இதை பண்ணுறாங்களே அப்படின்ற இன்னொரு விஷயம் ஒரு பக்கம், இது போல் எமோஷன்ஸை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு படம் ஃபுல்லாக ஒரு பர்ஸ்ட் அவுட் ஆகாமல் நடிச்சிருக்கிறதெல்லாம் இதெல்லாம் எல்லாராலையும் பண்ண முடியாதுங்க. ரகுவரன் சார், டேனியல் பாலாஜி சார், இது போல் சில நடிகர்களால் மட்டும்தான் இது போல் எமோஷன்ஸை படம் முழுக்கவே வெளியே காட்டாமல் பர்ஃபார்மன்ஸோடு எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் கைவந்த கலை. மற்றவங்களால சாத்தியப்படுத்த வாய்ப்பே கிடையாது. தம்பின்ற அந்த கேரக்டர் நேமை சொன்னனாலேயே இதை கனெக்ட் பண்ணுறேன். நிறைய பேரும் டேனியல் பாலாஜி அவர்கள் ஃபேஸ் கட்டை பார்த்துட்டு நடிகர் முரளியோட ஃபேஸ் கட்டு மாதிரியே இருக்கே அப்படின்னு அந்த டைமில் டவுட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் விஷயம் பிரேக் அவுட் ஆச்சு. நடிகர் முரளி அவர்கள் இருக்காங்களே, இவங்களோட கூட பிறவா தம்பி தான் இவர். நம்ம vada chennai யில் தம்பியாக நடிச்சிருந்த டேனியல் பாலாஜி அவர்கள் கசினுங்க, முரளி அவர்களோட கசின் இவர். ஆனால் என்னதான் இப்படி உறவுக்காரங்க சினிமா இண்டஸ்ட்ரியில் பெருசாக இருந்தாலும் அந்த காலகட்டம் தொட்டு இந்த பேரை வச்சு அவர் விசிட்டிங் கார்டை எங்கேயுமே அவர் பயன்படுத்தினதே கிடையாது. எனக்கு டேலண்ட் இருக்குது, அதுக்கு மதிப்பு கொடுக்குறீங்களா, நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு தான் ஒவ்வொரு படத்தையும் இவர் பண்ணி கொடுத்துருந்தார். டேனியல் பாலாஜி அத்தனை படங்கள் நடித்த பிற்பாடும் அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? ஏங்க எனக்கு நடிப்பே வராதுங்க, நான் இப்போ விபத்தாதான் சித்தி சீரியல் மூலமாக நடிக்க வந்த டேனியல் கேரக்டரில், ஆனால் இப்போ வரைக்கும் நடிப்பே பெருசாக வராது, ஏதோ அந்த டேரக்டர் எழுதியிருப்பாங்களே இந்த கேரக்டர் இதெல்லாம் பண்ணும் இப்படிலாம் பேசணும்னு சொல்லிட்டு அதை உள்வாங்கிக்கிட்டு அந்த பெண் வரிகளை நான் அப்படியே பர்ஃபார்மன்ஸாக கொடுக்க மட்டும் தான் முயற்சி பண்ணுறேனே தவிர நான் பெரிய நடிகலாம் கிடையாதுன்னு இந்த மனுஷன் தன்னடக்கத்தோட உச்சமாகவே கடைசி வரைக்கும் இருந்தார். கடைசி வரைக்குன்ற வார்த்தைலாம் சொல்லும் போது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ரா பர்ஃபார்மருங்க. நம்ம இவரை பற்றி பேசணும் அப்படின்னா பைரவா படத்தெல்லாம் மொட்டை அடிக்கிற காட்சி வந்திருக்கும். எத்தனை பேர் அதை ஒத்துப்பாங்க? ஆக்சுவலாக விஜய் சாரே சொல்லியிருக்காரு, வேணாம்ப்பா மொட்டை அடிக்கிறது முடி அடிக்கிறதெல்லாம் வேணாம், நான் டேரக்டர்கிட்ட பேசுகிறேன், நீ வேணான்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு விஜய் சாரே சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் இல்லைங்க, படத்துக்கு டேரக்டர் கேட்குறாப்புல கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன்னு அதெல்லாம் பண்ணியிருந்தார். எத்தனை பேரால சாத்தியப்படுத்த முடியும்? நிறைய நடிகர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய படங்கள் வந்துச்சுன்னா அந்த வாய்ப்பை மறுக்கவே மாட்டாங்க. எப்படியாவது படத்துக்குள்ளே சின்ன ரோலுக்காச்சும் போய் நடிச்சிடணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க, பெரிய ரெக்கக்னேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டேனியல் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தோட கதையை கேட்குறாருன்னா அவர் எடுத்ததுமே நடிகராக கேட்க மாட்டாராம், டேரக்டராக கேட்பாராம். அதான் முதல்ல சொன்னேன், டேரக்டர் ஆகணும்னு ஆசை தான் அவருக்கு அப்போதுலேருந்து இருந்துச்சுன்னு. அந்த கேரக்டரை ஃபுல்லாக உள்வாங்கிக்கிட்டு தான் இதுக்கு செட் ஆகனா இல்லையா, தான் இந்த படத்தில் அந்த கேரக்டரை நடித்தா அந்த படத்துக்கு என்ன மைனஸ் ஆகிடுமா, அந்த கேரக்டர் ஏதாவது கொஞ்சம் லேக் அடிச்சிருமா அப்படின்னு யோசிச்சு, இல்லைங்க இந்த கேரக்டரை நான் பண்ணுறதை விட வேற யாரும் வச்சு பண்ணுங்க சூப்பராக வரும்னு அவரே சொல்லி அமுச்சு விட்டுருவாராம். பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் நான் சொல்கிறதெல்லாம் உதாரணத்துக்கு 2 ப்ராஜெக்ட்ஸை சொல்கிறேன். ஒன்று ஆயுத எழுத்து. இந்த படத்தில் வில்லனா பண்ணுற வாய்ப்பு இவருக்கு வந்திருக்கு. நான் முதல்ல சொன்ன பாருங்க காரணம், என்னை விட வேற யாருன்னா பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி ஜஸ்டிஃபை பண்ணி இந்த வாய்ப்பை மறுத்தார். இதுக்கப்புறம் ஆடுகளம், ஆடுகளத்தில் அந்த வயசான கேரக்டர் படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகும் பாருங்க, முக்கியமான கேரக்டர், அந்த கேரக்டர் முதல்ல பண்ணுறதா இருந்ததும் டேனியல் பாலாஜி தான். ஆனால் இவர் வெற்றிமாறன்கிட்ட தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு, இல்லைப்பா இது நான் பண்ணுறதை விட அந்த லுக்கில் இருக்கவங்க ஒருத்தவங்க பண்ணா, ஏன்னா ரியாலிட்டியான ஒரு கேரக்டர், இதை நான் பண்ணி சிதைக்க விரும்பல, வேற ஒருத்தர் பண்ணால் நல்லா இருக்கும்னு வெற்றிமாறன்கிட்டே சொன்னவர் தான் நம்ம டேனியல் பாலாஜி. இவ்வளோ தூரம் அவரை பற்றி பேசணும் பார்த்தீங்களா? இதெல்லாம் நான் எதுவும் இப்போ சேகரித்த தகவல்னு நினைக்காதீங்க. ஏஆர் ரஹ்மான் சார் எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அவரை பற்றி ஒவ்வொரு தகவலையும் இன்ச்சு பை இன்ச்சாக சேர்த்துக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி பல வருஷங்களை அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்படி ஒரு ஒரு தகவலையும் சேர்த்துட்டு இருந்தேன். எனக்கும் அவருக்குமான அனுபவம் இதை பற்றி சொல்லணும்னா அது ஒரு குட்டி ஸ்டோரிங்க. அது இங்கே முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். என்ன ஆச்சுன்னா, ஒரு 10 இல்லைனா 14 வருஷம் முன்னாடி மீடியா இண்டஸ்ட்ரிலாம் வரல, அப்படி ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குன்னு தெரியாது, படிச்சுட்டு இருந்த காலகட்டம். அப்பத்துலேருந்து டேனியல் பாலாஜி அவர்கள் நடிப்பில் பயங்கரமாக ஈர்க்கப்பட்ட, அந்த வயசுல ஈர்க்கப்பட்டேன். இவர்கிட்ட எப்படியாச்சும் பேசிடணும், ஒரு முறையாச்சும் நேரில் பார்க்கணும், ஒரு ஆசை ஒன்று இருக்குல்ல, ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட், ஒரு ஃபோட்டோ வச்சு கூட போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது போல் அலைஞ்ச பல பேரில் நானும் ஒருத்தன். ஒரு இடத்துல என்ன பண்ணேன், இந்த சோஷியல் மீடியாவில் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பூம் ஆகிட்டு இருக்க டைம், ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன் இவருக்கு. சார் இப்போ உங்களோட தீவிரமான ஃபேன் சார், உங்களை மீட் பண்ணணும் சார், அது இதுன்னு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் தான் தான் டேனியல் பாலாஜின்ற மாதிரி அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணவே மாட்டாருங்க. சாமானிய மாதிரி தான் அந்த அக்கௌண்ட்டை ரன் பண்ணிட்டு இருப்பாரு. நான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அதனால் சொல்கிறேன், அதோட அர்த்த கதையை நான் போக போக சொல்கிறேன். அப்போ நான் மெசேஜ் அனுப்பிச்சப்ப எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ரிப்ளை அனுப்பிச்சார். அனுப்பிச்சு, அப்படியா தம்பி என்னோட ஃபேனா, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு கேட்கவே நான் ஒரு இடத்துல டவுட் ஆகிட்டேன். உண்மையிலேயே நீங்கள் டேனியல் பாலாஜி தானே கேட்கவே, ஓ நானே இறங்கி வந்து பேசிட்டா இப்படி தான் டவுட் போடுங்களா அப்படின்னு எனக்கு அப்போ என்ன மெச்சூரிட்டி இருந்திருக்கு எனக்கு பெருசாக. அவர் கேட்டார். அதுக்கப்புறம் ஓகே சார், ஒரு நாள் கண்டிப்பாக உன்னை மீட் பண்ண சார் சொல்லிட்டு அந்த பாய் சொல்லிட்டு முடிச்சிட்டோம். அப்படியே ஒரு 10-15 வருஷம் கட் பண்ணி இப்போ வந்தீங்கன்னா சில வாரங்களுக்கு முன்னாடிங்க டேனியல் பாலாஜி அவர்களே ஃபேஸ்புக்கில், அதே ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். நாங்கள் அதை ஒரு ஒரு கமெண்ட்டை படிப்போம்ல, அது போல் உள்ளே போய் பார்க்குறப்ப பாலாஜின்ற பேரில் ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. நாங்கள் சரி ரேண்டமாக நம்மளோட ஃபாலோவர்ஸ் என்ன இருப்பாங்கன்னா அவங்களுக்கு பதில் கொடுத்தோம். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சூப்பராக இருக்குது கண்டென்ட் ஒன்று ஒன்று, MaayaM Studios நல்லா பண்ணுறீங்க அது இதுன்னு வாழ்த்துற மாதிரி தான் கமெண்ட்ஸ் வந்துச்சு. நாங்களும் ரொம்ப நன்றி பிரதர் அப்படின்னு போட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அவர் கேட்டார், நான் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு அப்படின்னாரு. நாங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டப்ப, நான் தான் actor daniel balaji அவர் சொல்லியிருந்தார். ஒரு மாதிரி திடுக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. ஏன்னா 10-15 வருஷம் முன்னாடி எங்களுக்கு இந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குல்ல, இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ கூட கனெக்ட் ஆகிற அவரே தேடி வந்து பேசுகிற அளவு இருந்துச்சு. எனக்கு எக்ஸைட்மெண்ட் தாங்கலை. சார் எப்படி சார் இருக்கீங்க, நான் உங்களோட பிக்கஸ்ட் ஃபேன் சார் அது இதுன்னு பேசிட்டே இருக்கேன். அவர் சந்தோஷமாயிட்டார். அப்படியாப்பா என்னோட ஃபேனா, ஓகே, ஆக்சுவலாக நான் உங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணுறீங்க, எப்படியோ தொடர்ந்து பண்ணுங்கன்னு எங்களை வாழ்த்துனதெல்லாம் கனவு நடந்த மாதிரி இருந்துச்சுங்க. அப்போ ரீச் பண்ணவே முடியாமல் இருந்த ஒரு பர்சன் இப்போ அவராக வந்து பேசுகிறாருன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், நம்ம கொடுத்துருந்த கான்டென்ட் இருக்குல்ல, அதோட வேல்யூ மட்டும்தான். எங்களோட வேலையோட மகத்துவம் என்னன்றது அப்போ தாங்க தெரிஞ்சுது, ரியலாக எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அதுதான் நான் கடைசியாக அவர்கிட்ட பேசினது சில வாரங்களுக்கு முன்னாடி. ஸோ இவர்கிட்ட பேசி முடித்த கையோடு இவர் அந்த கோயில் கட்டியிருக்காருல, அந்த கோயிலில் வச்சு இவரை இன்டர்வியூ பண்ணணுன்ற ஆசையில் தான் இவர்கிட்ட கேட்டிருந்தோம். அவரும் பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வாரம் போல் நாங்கள் போகிறதா இருந்துச்சு, அந்த கோயிலுக்கு போகலாம், சாரோட இன்டர்வியூ கிடைக்கனோட பரவாயில்ல, கோயிலை நம்ம ஃபுல்லாக அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியாக நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதுக்குள்ளே இந்த செய்தி, அதனால தான் முதலே சொன்னேன், காலையில் எழுந்ததுமே கேட்கக்கூடாத ஒரு செய்தியாக இந்த செய்தி என் காதில் வந்து விழுந்துச்சுன்னு உடஞ்சிட்டோம். ஒரு கலைஞன் மறைஞ்சிட்டார் அப்படின்னா அவரோட படைப்புகள் இருக்க வரைக்கும் அந்த மனுஷன் உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கிறதா நம்ம கருதுவோம்ல. அந்த வகையில் டேனியல் பாலாஜி அவர்கள் நடித்த படங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வரைக்கும் அவர் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பார்.
அவர் எத்தனையோ படங்களை நடிச்சிருந்தாலும் இந்த லிஸ்ட்டில் இருக்க படங்கள் ஒன்று ஒன்றும் நின்று பேசும். அந்த வகையில் ஏப்ரல் மாதத்தில் முதல்ல ஆரம்பித்தார், ஓகேவா, சினிமா கரியரில் காதல் கொண்டேன், காக்க காக்க, ஒவ்வொன்றும் வேர்சடைல் கேரக்டர்ஸ், வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், வைராஜாவை, இதிலெல்லாம் பர்ஃபார்மன்ஸை பின்னி எடுத்துருப்பா. அப்படி கடைசியில் புதுப்பேட்டை தீம் மியூசிக்கை போட்டு தனுஷ் கார்லேருந்து இறங்கி வரப்ப இவரோட ரியாக்ஷன்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். Bhairava, Vada Chennai, Gangs of Madras and Bigil, இத்தனை படங்களில் உங்களோட ஃபேவரட் எதுங்க? இந்த படத்தில் டேனியல் பாலாஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னா எந்த படத்தை சொல்லுவீங்க? மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். வில்லன் நடிகர்கள் நிஜத்தில் ஹீரோஸாக தாங்க இருக்காங்க. நிறைய பேர் இது போல் நம்ம சொல்லலாம், நம்பியார் சாரை சொல்லலாம். அடுத்து வர ஒரு ஒரு வில்லன்களையும் நீங்கள் லிஸ்ட் போட்டுகிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம மக்கள் சில பேர் நினைக்கிறாங்களே, திரையில ஹீரோவாக இருக்கவங்க நிஜத்தில் ஹீரோவாக இருப்பாங்க, திரையில வில்லனாக இருக்கவங்க நிஜத்திலே வில்லனாக இருப்பாங்கன்னு. பெரும்பாலும் உல்டாவாக தான் இருக்கும். என்ன சொல்கிறோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எதை வச்சு ஒரு ஹீரோன்னு சொல்கிறேன்னா, இவர் கடைசி வரைக்கும் திருமணம் பண்ணிக்கல, இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அவர் முடிவு பண்ணிட்டார் ஒரு கட்டத்தில். ஆரம்பத்தில் பெண் பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறம் நான் ஸ்பிரிச்சுவல் பக்கம் வந்துட்டேன், எனக்கு இதுதான், எனக்கு என் லைஃப்பில் பெண் கிடையாது அப்படின்ற விஷயத்தை அவரே முடிவு பண்ணி கடைசி வரைக்கும் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காருங்க. ஸ்பிரிச்சுவல் சார்ந்த ஹெல்ப்பையும் சேர்த்து தான் சொல்கிறேன், பல பேருக்கும் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஏதோ ஒரு குடிசை ஒன்று கோயில் கிடக்குது அப்படின்னு கிராஸ் பண்ணி போயிடாமல் அங்கே ஒரு பெரிய கோயிலை எழுப்பி பல மக்களும் குறைய சொல்கிற ஒரு இடமா அந்த இடத்த மாற்றி பாசிட்டிவ் வைப்பை கிரியேட் பண்ணியிருக்காருல, இதெல்லாம் எப்பேற்பட்ட விஷயம். நம்ம டேனியல் பாலாஜி உயிரோடு இருக்கும்போது ஒரு விஷயத்துக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருந்தார். இது போல் நான் மறைஞ்சிட்டேன் அப்படின்னா என்னோட கண்களை தானமாக கொடுத்துருங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரியே இப்போ அவர் மறைஞ்சாரு, அவரோட கண்கள் தானமாக கொண்டு போகப்பட்டிருக்குங்க. இந்த கலைஞனுக்கு ஏற்கனவே சாவுன்ற ஒரு விஷயம் கிடையாது. இப்போ இன்னொரு வெர்ஷன் மாதிரி தான் இந்த கண்களால் அவர் உலகத்தை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க போறார். மறைந்த டேனியல் பாலாஜி அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.